ஹேடே எல்லோருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் Pollachi Saravana. இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்தாச்சுங்க. ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி தான் ஒர்க்குக்கு வந்திருக்கோம். பத்து நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நாங்கள் ரெகுலராக போகிற வியாபாரிக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஆளுகளாக வந்திருக்காங்க. இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா போடுற காய் இருக்குது. எத்தனை மணிக்கு போட்டு தராங்க அப்படிங்கிறது தெரில. வேறு பக்கம் ஆள் உரிச்சிட்டாங்க, அவங்க உரிச்சிட்டு தான் வருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டே கால் ஆச்சு. நம்ம கார்த்தி என்ன நம்ம வீடியோவில் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு நம்ம அண்ணன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆள் பக்கம் வந்திருக்கோம். என்ன அடுத்தது ஒரு பதினாறு ஆள் பக்கம் உரிச்சிட்ருக்கோம்.
அவங்களுக்கு ரெண்டு வருஷம்
ஆமாம், அவர் எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆளுக்கு சமம். அவன் பார்த்தீங்கன்னா பின்னாடி மகேந்திர அண்ணன் வராரு. பழனிசாமி எல்லாம் கேட்டான், தூக்கிட்டு வந்திருக்கேன்.
தேவையில்லாத வேலை அப்படின்னு டீ வாங்கிட்டு சொல்லி பாலா டீ வாங்கிட்டு வந்துடலாம்.
பாலன் இந்த வீடியோ பார்த்தோன்னா பாலன் டீ வாங்கிட்டு வரதுன்னு அப்படிங்கிற மோகன் சொல்கிறான். லேட்டே வந்து எங்கள் எங்கள் அங்கிள் வந்திருக்காரு இன்னைக்கு. அவர் அவர் நம்பி தான் அந்த காயே இருக்குது.
அந்த இடத்துல தான் என்னை வந்து போட வேண்டாம்னு சொல்லி தடுத்தாரு.
டெய்லர் அங்கிள்
ஆறு இவர். ஓகே, நம்ம ஒர்க் அப்படி கண்டினியூ பண்ணலாம். வணக்கம், நம்ம முருகேசன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன
மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபது ஆச்சுங்க. நம்ம பழனிசாமி அங்கே உரிச்சிட்டு இருந்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உரிங்க அப்படின்ட்டு பெருந்தன்மையாக வந்து இங்கே வசி போட்டான்.
மைண்டே இல்லைண்ணா.
ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு வசி போட்டிருக்கான், ரெண்டு பக்கம் உரிப்பான். இது வந்து பழனியோடது, அது சாமியோடது. ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சா பழனிசாமி. காய் வந்து பிசு. அங்கேயே ஒரு ஐநூறு காய் உரிச்சிட்டான், இங்கே ஒரு இரநூறு காய்.
வண்டி ஏசுன்னு வை,
ஒம்பது மணிக்கு இரநூறு காய் உரிச்சிட்டான்னு ஒரு மணி நேரத்தில் முந்நூறு காய் உரிச்சிடுவான்.
சாப்பிட போலான்னு என்ன
பத்து மணிக்கு போகலாம். ஆமாம்,
இதுவும் இல்லைண்ணா.
இல்லை கொஞ்ச நேரம் பார்க்கலாம்.
மணி என்ன?
ஒம்பது இருபது.
டீ பழகிற வீட்டுல
டேய் அடே
சோலார் வேலைக்கு போகணும், கரண்ட் வேலைக்கு போகணும்.
பாரு, ஏய் ராமா, எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி வந்திருக்கான்.
போக விலகுத
ஓய்
கை விளக்கோடு
ம் மணி பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது ஆச்சுங்க. எல்லாம் சாப்பிட்றதுக்கு யாரும் வரலைங்கிறாங்க. அந்த கும்மி முடிச்சுட்டு போகலாங்கிறாங்க. ஆமாம், ஒம்பது நாற்பது ஆச்சு. இதே தான் கன்ஃபியூஷன் எனக்கு. சாப்பிட்றதுக்கு யாரும் வரலைங்கிறாங்க. சாப்பாடு இந்த கும்மி முடிச்சுட்டு போகலாங்கிறாங்க.
தண்ணி வந்துருச்சாங்க.
அவன் பழனிசாமி சத்தம் போடுறான், சாப்பாட்டுக்கு வரலாமா உரிச்சிட்டிங்களான்னு. என்னதா நூற்றி எட்டுவா?
சாப்பிட்ற காசு இருக்குங்களா?
கடைக்கு தான் போகணும்.
சாப்பிட்றக்கு அமௌண்ட் இருக்குங்களா?
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது ஐம்பது ஆச்சுங்க. நாற்பத்தி ஏழு ஆச்சு, ஒம்பது நாற்பத்தேழு ஆச்சு. எல்லாத்துக்கும் பிரைன் வாஷ் பண்ணி எல்லாத்துக்கும் சாப்பாடு கிளப்பிட்டாச்சு. பெரிய மாமிக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போகிற நம்ம முருகேசன், அதனால் அவன் உரிச்சிட்டு இருக்கான். மூர்த்தி காய் இழுத்துட்ருக்கான். ராமன் வசி பிடுங்கி போட்டுருக்கான். இவன் தான் பிடுங்கிங்க பிடுங்கி பிடுங்கி போட்டிருப்பான். எப்படி பிடுங்கி எப்படி போடுறான் பாருங்க.
என்னத்து புடுங்குனீங்கன்னு கேக்குறீங்க? இதையாச்சும்
வசிதான்டா, அதான் பா பார்க்குறவங்க புரியுமல்ல. வசி பிடுங்குறேன் இறக்குறேன்.
ம்
சரிங்க, நம்மளும் போய் வீட்டில் போய் சாப்பிட்லாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து ஐம்பது ஆச்சுங்க. சாப்பிட்டு வந்து எல்லா எல்லா ஆளுக்கும் வந்துட்டாங்க. காய் போடுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த காய் இந்த லைனெல்லாம் காய் போட்டாங்க. காய் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த காய் போடுற காய் பார்த்தீங்கன்னா வரும். சரிப்பாங்க, காயை பொறுக்கி போட்டிருக்காங்க போட ஆளுகெல்லாம். டேரக்டரி போய் எடுத்துகிட்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க காய் எடுத்து போட்டு வரைக்கும் கும்மி சேர்த்து அதுக்கப்புறம் டேரக்டரி வர சொல்லி டேரக்டரி எடுத்து போட்டு அந்த சைடு கும்மி போடுவாங்க. சாப்பிட்ட ஆளுங்க எல்லா ஆளும் உட்காந்துருக்காங்க. மாமா ஒரு ஆள் உரிச்சிட்ருக்காரு. எந்திரிச்சு உரிங்க அப்படின்னு சத்தம் போட்டார். அப்போ யாரும் உரிக்கலான்ட்டு அவர் பாட்டில் உரிச்சிட்ருக்காரு. அதெல்லாம் பழனிசாமி எனக்கு மட்டை போகிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல வசி போகிறதுக்கு நீங்கள் சிரமம் போகிறீங்கன்னு சொல்லிட்டு வசி பிடிங்கிட்டு அந்த கும்மிக்கு போயிட்டான். இப்போ நம்ம மட்டை போகிறதுக்கு சிரமப்படுவோம்னு சொல்லி காய் எண்ணி விடுறான். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று காலம் எல்லா ஆளு எழுந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. அவங்க யார் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம முருகேசன் இப்போ கிளம்பிடுவான். நான் பாட்டு பாடிட்டு இருக்க சந்தோஷமா. என்ன பாட்டுறா ராசா? பாடு. என்ன வெக்கப்படுற வெக்கப்படுற? வேணாம் விடு, காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் விழுந்துரும் எனக்கு. நாளைக்கு பாடிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பயங்கரமாக உரியாளர் வந்திருக்காங்க. நம்ம கொத்துக்காரர் பார்த்தீங்கன்னா இவர் தான்.
அவரு அறுபடி தான் உரிப்பாரு.
அவர் வந்து ஆளுக்கு காய் சீக்கிரம் சொல்லி ஆளுக்கு வர சொல்லியிருக்காங்க, மூணு ஆளுக்கு.
வந்தா உட்காந்துக்குவாரு, டீ வாங்கி கொடுக்க மாட்டாரு, காசு இல்லைன்றாரு.
இருங்க மாமா என்னமோ சொல்கிறாரு. கொத்துக்கார் சார் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
வேற யாருக்கிட்டும் காசும் இல்லை.
ஆ
எந்த கடையில் போய் யாரு கொடுப்பாங்க?
இல்லைங்க, இப்போ ஏதோ தோசையெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க ஏதோ சொல்லி.
அதெல்லாம் நான் நான் என்னோட என்னோட அக்கௌண்ட்
ஆ உன்னோட அக்கௌண்ட் அடி பிறந்த நாளா?
அஜித் அஜித் குமார் அக்கௌண்ட். யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு வேணா போட்டு கொடுப்பாங்க.
அஜித் குமார் அக்கௌண்ட். ஆ ஆமாம், ஒரு ஆள் சொல்லுச்சுங்க.
ஆம்லேட்ல இருந்து
இருங்க, அந்த ஆள் எடுத்துல யாரோ ஒரு ஆள் ஆம்லெட் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் வயிறு கும்முன்னு இருக்குன்னு சொல்லுச்சு. எனக்கு சொன்னுங்க. என்னங்க பாய் சொல்லுங்க பாய்.
Egg noodles
egg noodles இந்த ஆ
சாப்பிட்டு வந்து தண்ணி தாக மாட்டேங்குது.
இந்த பக்கத்தில் யாரோ இருக்காங்க. யாரு? முருக பள்ளி
ஹைதராபாத் பிரியாணி. ஹைதராபாத் பிரியாணி.
அப்படியே உண்டை மயக்கமா? அதான் லீவ் ஆச்சு. மணி என்ன மணி என்ன லீவு தானே இன்னைக்கு?
பெப்பர் சிக்கன் சாப்பிட்டேங்க. ஆ இன்னைக்கு மணிமாமா லீவு.
ஆக்டிங்கா? அடி
லைட்டா காரம் போட்டு லைட்டா காரம் போட்டுனா ஒரு சூப்பர்.
ஓட்டிட்டாருங்களா, அதனால
ஓ நீ ஓ வண்டி நீ ஓட்டிட்டு இருக்கியா? ஏன் அங்கேருந்து இங்கே வந்துட்ட?
எங்கேயாவது ஓட்ட வேண்டியதுதான்.
எத்தனை பக்கம் பாரு
வெயிலுக்கு தாங்க கஞ்சி குட்டி
நல்ல நிழல்.
இல்லைங்க.
வேலையை பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பத்து நாள் இல்லாத பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக காப்புக்கு போச்சு. ஏன் மல்லி
ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபான்னு போடுறாங்க.
அதுவே வாங்க முடியல, அந்த அளவுக்கு வறுமை ஆயிடுச்சு.
அது மாதிரி ஆகி போச்சு. ஜிம்முக்கு போறவங்க எல்லாம் இங்க வந்துட்டு நம்ம
ஜிம்பா ஆமாம் ஆமாம் ஜிம்பாடியாக இருந்தவன் நம்ம பழனிசாமி பத்து நாள் வேலை இல்லாமல்
சொல்லுங்க. அங்க பாருங்க அந்த பையன் தம்பி, நம்ம தம்பி
அதான் அதான் யாருன்னா
தங்கமான பையன், தரமான பையன்.
ராமுரு
எங்க போயிட்டு இருக்கிற
இல்லை பத்து நாள் வேலை இல்லாமல் ஆள் இலசிட்டியல் திரும்ப போயிட்டு ஜிம்பாடி.
பனியில் அந்த மாதிரி போட்டிருக்குமா?
அதான் அதான் காய் போட்டிருக்காங்க. அந்த வாங்க காய் விழுகுது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே ஃபஸ்ட்டு இந்த ஆளுகளை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. வெயிலுக்காக வெயில் அதிகமாக இருங்காட்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுட்டு இருக்காங்க.
வாங்க வாங்க அப்புறம் அடி அடிக்கிறது கூட கம்ம நிக்கிறேன்.
பார்த்தீங்களா எப்படி படுத்திருக்காரு
பைசா ஒண்ணு வேணும், பைக் வேணும் அப்படின்னு
நம்ம மோகன். பார்த்தீங்கன்னா இப்போ டீ கிளம்பிட்டான். எல்லாரும் வந்து கஷ்டப்படுறாங்கன்ட்டு அவனே சொந்த காசில் டீக்கு போயிட்டான். லோகனா டீ வேணான்ட்டார்.
எது பாக்குறாரு
எங்களுக்கு ஒரு ஆறு லட்சம். அருணே ரெடியா?
நான் ஹார்லிக்ஸ்ண்ணே.
அப்புறம் நீங்க
ஏன்னா ஹார்லிக்ஸ்
ஒரு கணக்கு கணக்கு எடுக்கிற அப்படின்னு மோகன்
ஹார்லிக்ஸ்
என்ன தெரியும்
ஓ எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ்
அமௌண்ட் ஒன்று ரெக்கார்ட் பண்ணல, உன்னை அப்படியே எடிட் பண்ணிடுவேன்.
ஹார்லிக்ஸ் ஒன்று.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை ஆச்சுங்க. டீ சாப்பிட்டு ஆளுங்க எழுந்திரிச்சிட்டாங்க. பாதி அளவுக்கு உட்காந்துருக்காங்க, பாதி அளவுக்கு பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் உரிக்கலாம். வெயில் போட்டு கொடுத்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக நல்லா இருக்குது. காய் பார்த்தீங்கன்னா போட அளவுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு போயிருக்காங்க. சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த டாக்டரி வச்சு காயெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா அப்புறம் அந்த இடத்துல ஒரு கும்மி போட்டாங்கன்னா அந்த கும்மி போய்ட்டு நம்ம உரிக்க வேண்டியது தான். வெயில் பாருங்க அந்த அளவுக்கு போட்டு கொளுத்து நம்ம உரிக்கலாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆச்சு. ரெண்டு பேர்த்துக்கு கண்ட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேர்த்துக்கு நம்ம மோகனுக்கும் பழனிசாமிக்கும் மேலிருந்து மட்டை ரெண்டு பேர்த்துக்கு சென்ட்ரல் விழுந்துருக்கு பாருங்க.
ஒரு நிமிஷத்துல, ஒரு நிமிஷத்துல
மோகனுக்கு வாள், பழனிக்கு வந்து தலை.
நல்லா மீன் பீஸா
மீன் பீஸ்
வாங்க.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல காய் முடிஞ்சுச்சு. நானூற்றம்பது சரிங்க. வச்சு போடுறீங்களாங்க? அவ்வளோதான், இங்கே முடிஞ்சுங்க. வரக்காய் உரிக்கிறதாங்க.
ஏய் நீ பொம்மாண்டுப்பா.
ஆமாங்க. ஆ அங்கே போயிட்டாங்க வச்சு போடுறதுக்கு. அங்கே ஆல்ரெடி நான் மூணு பேர் உரிச்சிட்டுருக்காங்க, பாக்கி ஆள் போடுறாங்க. இந்த காய் வந்தால் அதுலேயும் போட்டு உரிக்கணும்.
கும்மன் படம் இல்ல.
பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜல்லை தொங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் போடணும்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காயை உரிச்சு முடிச்சாச்சு. அந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வசி போட்டிருக்காங்க. அந்த காயை வர்ற வரைக்கும் எல்லாம் நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வர்ற வரைக்கும் நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த காய் வந்த பிறகு அந்த கும்மி அங்கே போடுவாங்க.
ஓ தலை போய் தலை போய் கொண்டு
அங்கே போட்டு நம்ம பாக்கி இருக்கிற ஆளுங்க போட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காயை எண்ணெய் விட்டு ஃபுல்லாக மூடி வச்சிட்டோம்னா வண்டி வந்தால் டக்குன்னு ஏற்றிக்கும்.
இவங்க எல்லாம் நின்னதை காரணம் பாரு அவருது.
ஆமாம், அவர் அவருக்கு அதுதான் வேலை. ஓ கமெண்ட்ஸ் இல்லானே வீடியோவில் சொல்லியிருப்பேன், இத்தனை இத்தனை ஆள் கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆள் தான் வியாபாரி இவருக்கு ஆள் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் பார், எந்த காலத்தில் ஆளுகளை கூலி ஆளுகளை பார்க்கற கூட ஒரு ஆள் வச்சிருக்காங்கன்னு திட்டுறாங்க உங்களை.
ஆ.
இந்த இடத்துல வசி போட்டு உரிச்சிட்டு வந்தோம். அந்த இடத்துல மேலேருந்து பாரு, அந்த பாருங்க பாரு, அந்த மட்டை மட்டை கீழே தொங்கிட்டு இருக்கு, தெரியுதா? தெரியுது பாருங்க. நாலு மாதிரி பிடிச்சிட்டு இருக்கல்ல.
அடே இங்க.
ஆ மேலே நானும் அறுநூறு சத்தியமான மூணு உரிச்சிட்டு இருந்தோமா, சட சடன்னுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா காயும் உரிச்சாச்சுங்க. காய் வந்து போடுற காயின்னு சொன்னாங்க. அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே டைமில் டேக்ட்ரி வந்து காய் கொண்டு வந்துருச்சு. இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துட்டு தான் இருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம மோகனியும் பழனிசாமி ரெண்டு பேர்த்த டீ வாங்க அனுப்பிச்சோம். ரொம்ப நேரம் உட்கார உட்காரக்கு டீயாக குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சி விட்டோம். போயிட்டு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய் வந்துருச்சு.
நான் மு ஏ முன்னாடி போயிட்டு அஞ்சல் மாற்றி சொல்கிறேன்.
காய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேக்ட்ரி அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது உரிச்சா வேலையே முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வேலை பார்த்தீங்கன்னா பொழுதாயிடுச்சுங்க. மணி வீட்டுக்கு அப்படின்னு நாலாயிரம் நினைக்கிறேன் இன்றைக்கி வீட்டுக்கு போகிறக்கே.
தட்டி விடு.
அந்த மாதிரி தான் இன்றைக்கி வேலை இருக்குது. போடுற காய் உட்காந்து உட்காந்து உரிச்சிட்டு இருந்தோம்.
நம்ம முருகேசன் எங்கேயோ ஊர் சுற்றிட்டு இப்போ தான் வர்றேன். டீ வந்துருச்சு, டீ குடிச்சுலாம் உரிக்க ஆரம்பிக்கலாம், அவசரப்படாதீங்க. இன்னும் மட்டையில் அடிச்சிருவோம் உரிக்கிறது பார்த்தால.
கணக்கு வாங்கியாச்சுங்க. வேலை முடியிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சே காலுக்கு கணக்கு கைக்கு வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோ பார்க்க ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். Thank you.